பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ராயன் படம் ஓடிட்டு இருக்குது.
ஒரு குடும்பமாகவே.
காயத்ரி, என்ன சமையல் இன்னைக்கு?
இன்னைக்கு வந்து பாருங்க.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன பொரியல்னு கண்டுபிடிங்க ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ குட்டி குட்டியாக இருந்துக்கிற பாருங்க. பார்த்தா மொட்டைக்கோஸ் பொரியல் மாதிரி இருக்குதா?
ஆமா.
ஆனால் இது மேராக்காய்.
மேராக்காய். ஒரு சிலர் சவு சவும்பீங்க.
சவு சவு அந்த பொரியல் நான் தான் அரிஞ்சு வணக்கிட்டேன். யாரா ஃபோன் பண்ணுறாங்களே. இப்போ வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை பயிர். ரொம்ப நாள் ஆச்சு பச்சை பயிர் குழம்பு வச்சு. பச்சை பயிர், இந்த பருப்புலேருந்து இருத்தண்ணி ரசம்.
ஆமா, பச்சை பயிறு இன்னைக்கு நான் செஞ்சேன்.
ம், பச்சை பயிர் வந்து காய்கறி செஞ்சா.
இன்னைக்கு ஆளுக்கு ஒரு சமையல் பண்ணிட்டோம்.
அம்மிக்கல்ல அரைச்சியா?
ஆமாம்மா.
ம். குடி தங்கத்தை இப்போ தான் குளிப்பாட்டிட்டு படுக்க வச்சிருக்கேன். இன்றைக்கி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப நாள் கழிச்சு 12:30 மணிக்கு சாப்பிட்றோம். ஆ?
காலையிலே நேரத்துல 9 மணிக்கே வந்து கரைச்சு குடிச்சோம்.
கரைச்சு குடிச்சிட்டோம்.
இப்போ 12:30 மணிக்கு சமைச்சு கரெக்டா சாப்பிடுறோம்.
இன்றைக்கி தான்.
ஆமா.
அதனால இன்றைக்கி 2 கப் வச்சுட்டேன். எதுக்குன்னா அரை கப்பு மிச்சமாச்சுன்னா தண்ணி ஊற்றி வச்சுட்டு நாளைக்கு காலையில் கரைச்சி குடிச்சிட்டோம்னா ஈஸியாக சிம்பிளாக இருக்குது, வேலை முடியிருக்கு.
ஆமா.
ஓகே, நீ குடி தங்க தூங்கிட்டு இருக்கிறான், குளிக்க வச்சு தூங்கிட்டு இருக்கிறான். நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு நிமிஷம் வீடியோக்கு வெயிட் பண்ணுறவங்களுக்காக இந்த வீடியோ.
ஆமா.
Okay friends, bye.
பாய்.